ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல ஆகுபெயரை பத்தி பார்க்கலாம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு முக்கியமான டாபிக். இந்த டாபிக் இல்லாம இலக்கணம் எப்பயுமே கொஸ்டின் பேப்பர் இருக்காது. ஓகேங்களா? புதுசா படிக்கிறவங்க எல்லாம் பாருங்க. புதுசா படிக்கிறவங்களுக்கு இந்த ஆகுபெயர், இந்த புணர்ச்சி, ஓகேவா, ஒரு சில கஷ்டமா இருக்கும். அப்ப ஆகுபெயர் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 16 வகை இருக்கு. ஓகேவா? இது ஒரு முக்கியமான கொஸ்டின் தான். கிட்டத்தட்ட ஒரு 16 வகை ஆகுபெயர்கள் இருக்கு. இந்த வீடியோல ஒரு 5 பார்த்துட்டு அடுத்த 5 முடிச்சால கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் ஒரு சில மாணவர்கள் ஈஸியா அட்டன் பண்ணுவாங்க. ஓகேவா? இந்த வகையை பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க, இந்த ஆகுபெயர் இந்த ஆகுபெயர் சொல்லிட்டு. இப்ப அடுத்தடுத்த வர கொஸ்டின் எல்லாமே அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ஆகி பெயரா இல்லையானே நிறைய பேருக்கு தெரியல. ஓகேவா? அப்படியே பார்த்த உடனே அடிச்சிடுறோம், இது இடவாகு காலவாகு சரியாகிட்டு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. அப்ப ஆகு பெயர்னாலே ஒண்ணுமே இல்லை. ஒரு சொல் வந்து என்னன்னா எப்படி சொல்றது, இன்னொன்னுக்கு ஆகி வரும். ஓகேவா? அந்த தெளிவான வரையறை புக்ல கொடுத்துருப்பாங்க. அது வந்து இன்னொன்னுக்கு ஆகி வரணும். ஓகேவா? ஒன்றரை பெயர் வந்து இன்னொன்னுக்கு ஆகி வரும். ஓகேங்களா? நம்ம அது எதுக்கும் டைரக்டா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்களேன். இப்ப இது பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அணி வெற்றி பெற்றது. ஓகேவா? இது ஃபர்ஸ்ட் பாருங்க, தமிழ்நாடு அணி வெற்றி பெற்றது. நல்லா பாருங்க, இந்த முதல் கொஸ்டின்லயே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடும், தமிழ்நாடு அணி வெற்றி பெற்றதுன்னு சொல்றாங்க. ஓகேவா? பார்த்தோன்னு என்ன பண்ணுவீங்க எல்லாருமே, ஆமா இடவாகு பெயர் அப்படின்னு சொல்லிடுவீங்க. பார்த்தோன்னே இது இடவாகு பெயர் சொல்லுவீங்க. ஓகேவா? இது தப்பு. ஏன்னா இந்த முதல் ஸ்டேட்மெண்ட் பாத்தீங்கன்னா இது ஆகு பெயரே கிடையாது. இது வந்து ஆகு பெயரே கிடையாது. ஓகேவா? ஆகு பெயர்னாலே இன்னொன்னுக்கு ஆகி வரணும். ஓகேங்களா? அப்ப இந்த அணி அழைச்சிருவோம். இந்த அணி கிடையாது, அழைச்சாச்சு. இப்ப படிங்க, இப்ப படிச்சு பாருங்க. தமிழ்நாடு வெற்றி பெற்றது. ஓகேங்களா? தமிழ்நாடு வெற்றி பெற்றது. ஒரு கிரிக்கெட் போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது. ஓகேங்களா? அப்ப தமிழ்நாடு அப்படின்ற ஒரு பிளேஸ் வந்து அணி அப்படின்ற அந்த அந்த டீமுக்கு ஆகி வரணும், அந்த அணிக்கு ஆகி, அந்த டீமுக்கு ஆகி வரணும். அதுதான் ஆகி பெயர். நம்ம அணி கொடுத்ததால இது ஆகு பெயரே கிடையாது. ஓகேங்களா? அப்ப புரியுதா பாருங்க. அப்ப இதுதான் கரெக்ட். தமிழ்நாடு வெற்றி பெற்றதுனால தான் இடவாகு பெயர் கரெக்ட். புரியுதா உங்களுக்கு? அப்ப டெஸ்ட்ல கேட்டிருப்போம், தமிழ்நாடு அணி வெற்றி பெற்றதுன்னு கேட்டா எல்லாரும் இடவாகு பெயர் அடிச்சிருப்பீங்க. அது தப்பு, ஏது மல்லை தான் அடிக்கணும். ஓகேங்களா? அப்போ ஒரு விஷயம் ஆகு பெயரா இல்லையான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? மொதல் 5 பார்ப்போம், மொத்தம் 16 வகை இருக்கு. ஓகேங்களா? அப்ப இடவாகு பெயர்னா நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கும், வகுப்பறை சிரித்தது, வகுப்பறை சிரித்ததுன்னு சொல்லிட்டு இருக்கும். அப்ப வகுப்பறை சிரித்தது. அப்ப வகுப்பறையில உள்ள மாணவர், இந்த வகுப்பறைனா இது ஒரு பிளேஸ், இடம். இந்த இடம் வந்து யாருக்கு ஆகி வருது? அங்கிருந்த மாணவர்களுக்கு ஆகி வருது. அப்ப இன்னொன்னுத்துக்கு ஆகி வருது இல்ல, அதுதான் ஆகு பெயர். ஆனா அந்த ஆகு பெயர் பேர் வந்து இதையே வச்சிருவாங்க, இது இடமா இடவாகு பெயர், அவ்வளவுதான். ஓகேங்களா? புரியுதா பாருங்க. இப்ப டிசம்பர் சூடினால், செகண்ட் பாருங்க, டிசம்பர் சூடினால், அவ்வளவுதான். இது கரெக்ட், இது ஆகு பெயர் தான். ஏன்னா இந்த டிசம்பர்ன்ற வார்த்தை வந்து ஒரு மாசம் நமக்கு தெரியும். ஓகே, ஒரு மாதம். இந்த மாதம் பாத்தீங்கன்னா ஒரு பூக்கு ஆகி வருது, டிசம்பர் பூக்கு ஆகி வருது. ஓகேங்களா? அப்ப அந்த பூக்கு ஆகி வரதால தான் இது ஆகு பெயரு. அப்ப இது என்ன வார்த்தை? காலமா? அப்ப இது காலவாகு பெயர். புரியுதா பாருங்க. இந்த இடத்துல நான் டிசம்பர் பூ சூடினால் சொன்னா இது ஆகு பெயரே கிடையாது. நீங்க செலக்ட் பண்ணக்கூடாது, தப்பு, இது ஆகு பெயர் கிடையாது. அப்ப இது ஆகு பெயரா இல்லையான்னு தெளிவா ஒண்ணு போகணும். ஓகேங்களா? டைரக்டா கேட்க மாட்டாங்க இதுக்கப்புறம். ஓகேங்களா? புரியுதா பாருங்க. டிசம்பர் பூ சூடினால் சொன்னா இது ஆகு பெயரே கிடையாது, அழைச்சிடணும். அப்ப டிசம்பர் சூடினால்தான் கரெக்ட். என்ன ஆகு பெயர்னா காலவாகு பெயர். புரியுதா பாருங்க. அப்ப இந்த டிசம்பர்ன்ற வார்த்தை வந்து அந்த காலத்துக்கு ஆகி வராம பூக்கு ஆகி வருது. இன்னும் அந்த பூ டிசம்பர் பூக்கு ஆகி வர்றதாலதான் இது காலவாகு பெயர். ஓகேங்களா? இன்னொன்னுத்துக்கு ஆகி வரும், ஆனா இது என்ன ஆகு பெயர்னா இதுலயே பேர் இருக்கும். அப்ப இது காலவாகு பெயர். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இருக்கிறதுலே ஆகு பெயர் ரொம்ப ரொம்ப ஈஸி, ஒரு ஈஸியான ஒரு கண்டென்ட் தான் இந்த ஆகு பெயர். ஓகேங்களா? அடுத்து பாருங்களேன், வள்ளுவரை படித்துப்பார். ஓகேங்களா? சிம்பிளா கொடுத்துட்டாங்க, ஸ்கூல் புக்லயே இருக்கும். வள்ளுவரை படித்துப்பார் அப்படின்னா வள்ளுவரது கருத்துக்களை, ஓகேங்களா, வள்ளுவரது நூல்கள், வள்ளுவரது குறளையும் சொல்லலாம். ஓகேவா? அப்ப இந்த இடத்துல எதுக்கு ஆகி வருது? அவருடைய படைப்புக்கு ஆகி வருது, அவருடைய கருத்துக்களுக்கு ஆகி வருது. ஓகேவா? அதனால இது என்ன ஆக பெயர்னா கருத்தாவாகு பெயர். இன்னும் எப்படி சொல்லலாம்னா அண்ணாவை படித்துப்பார். அண்ணாவை படித்துப்பார்னா அண்ணாவுடைய கருத்துக்களை தான் சொல்றாங்க. ஓகேவா? புரியுதா பாருங்க. அப்ப அவருடைய படைப்புகளை சொல்றாங்க. அப்ப இன்னொன்னுத்துக்கு ஆகி வருது. ஓகேங்களா? அப்ப இவர் யாரு? வள்ளுவர். ஓகேவா? அதனாலதான் கருத்தாவாகு பெயர். அவங்க கருத்துக்கு ஆகி வருது, கருத்தாகு பெயர். ஓகேங்களா? அடுத்தது யாழ் கேட்டு மகிழ்ந்தாள். ஓகேங்களா? யாழ் கேட்டு மகிழ்ந்தாள். அப்ப யாழ்னா ஒரு கருவி, யாழ்னாலே ஒரு கருவின்னு தெரியும். அப்ப இந்த யாழ் எதுக்கு ஆகி வருது? இதுல இருந்து வர இசைக்கு ஆகி வருது. அப்ப இதுல இருந்து வர இசைக்கு ஆகி வருது. அதனால இது என்னது? ஆனா அதுக்கு என்ன பேருனா கருவி. ஓகேவா? அப்ப அது கருவி ஆகி பெயர். ஓகேங்களா? இந்த ஃபோர்த்ல இருக்க பாருங்க, கருவி ஆகி பெயர். அடுத்து மறுக்கொழுந்து நட்டான். ஓகேவா? பார்த்தாலே தெரியுது, மறுக்கொழுந்து நட்டான். ஓகேங்களா? இது வந்து ஒரு சினை, இது வந்து சினை. ஓகேவா? இது ஒரு உறுப்பு. இந்த சினையை போய் நட முடியாது. ஓகேவா? ஆனா அந்த மொத்த அந்த கொடின்னு சொல்லுவோம்ல, அந்த ஃபுல்லா தான் நடுவோம். ஓகேவா? புரியுது? அதுக்கு ஆகி வருது. இந்த இடத்துல மறுக்கொழுந்துன்றது எதுக்கு ஆகி வருதுன்னா அந்த மொத்த கொடிக்குமே ஆகி வருது. ஆனா இது என்ன பேருன்னு பாத்தீங்கன்னா சினையாக பெயர். இது சினை தானே, இதுக்கு ஆகி வரல, இன்னொன்னுத்துக்கு ஆகி வருது. ஆனா இதுக்கு என்ன பேர் வைப்பீங்க? சினையாக பெயர். ஓகேவா? இப்ப பாருங்களேன், டிசம்பர் சூடினால் அப்படின்னா டிசம்பர்ன்றது மாசம். இந்த இடத்துல மாசத்துக்கு ஆகி வரல, அந்த பூக்கு ஆகி வருது. ஓகேவா? பூக்கு தான் ஆகி வருது. ஆனா இது என்ன பேரு? இது டிசம்பர்னா காலமா? அப்ப இது காலவாக பேர். எல்லாமே இன்னொன்னுக்கு ஆகி தான் வரும். ஓகேவா? எல்லாமே இன்னொன்னுக்கு ஆகி வரும். இதுக்கு என்னடா பேருன்னு பாத்தீங்கன்னா இதுவே தான் பேரா வச்சிருப்பாங்களே. ஓகேவா? இது வந்து இடவாகு பெயர், இது காலவாகு பெயர், கருத்தாவாகு பெயர், கருவியாகு பெயர், இது வந்து சினையாகு பெயர், வெற்றிலை நட்டான் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸ்கூல் புக்ல தெளிவா இருக்கும். அப்ப இதுதான் முக்கியம். இன்னொரு இதுல என்ன தெளிவா சொல்ல வந்தேன்னா, கொடுத்திருக்க ஸ்டேட்மெண்ட் ஆகு பெயரா இல்லையான்னு தான் நீங்க கண்டுபிடிங்க. இதுக்கப்புறம் எந்த வகை ஆகு பெயர்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம், இதை தாண்டி கஷ்டமா கேட்க முடியாது. ஆனா கொடுத்திருக்க ஸ்டேட்மெண்ட் ஃபர்ஸ்ட் ஆகு பெயரா, தமிழ்நாடு இங்க அணின்னு நான் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடு அணி வெற்றி பெற்றதுன்னா இது என்ன? இது சாதாரண ஸ்டேட்மெண்ட், இது ஆகு பெயரே கிடையாது. ஒரு விஷயம் இன்னொருத்துக்கு ஆகி வரணும். இங்கதான் டைரக்டா கொடுத்துட்டோமே, தமிழ்நாடு அணின்னு டைரக்டா கொடுத்ததால இது எதுக்குமே ஆகி வரல, எல்லாமே இதுல இருக்கு, அதனால இது ஆகு பெயர் இல்லை. அது ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அவ்வளவுதான். இப்ப யாழ் இசை கேட்டு மகிழ்ந்தாள், யாழ் இசை கேட்டு மகிழ்ந்தாள், நான் இசை இந்த இடத்துல கொடுத்துட்டேன், அப்படின்னு இந்த ஆகு பெயரே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? யாழ் கேட்டு மகிழ்ந்தால்னா யாழினுடைய இசைக்கு ஆகி வருது, அதனால இது ஆகு பெயர். ஆனா நான் இசையை நான் கொஸ்டின்ல கொடுத்துட்டா இது ஆகு பெயரே கிடையாது. ஓகேங்களா? அப்ப என்ன உங்களுக்கு நல்லா புரியுதுன்னா, ஒரு விஷயம் ஆகு பெயர்னா எப்படி ஆகு பெயரா வரும், எப்படி ஆகு பெயரா வராதுன்றதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். ஓகேவா? அதனாலதான் நான் போட்டோம். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.